ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தமிழ்நாடு மின் கட்டண விகிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு EB slab rate. அதில் ஒரு ரெண்டு சாப்டராக பார்க்க போகிறோம். முதல் எப்படி பார்க்க போகிறோன்னா, உதாரணமாக 3 வீட்டில் எடுக்கப்பட்ட ரீடிங்ஸை வச்சு நம்ம ஒரு சாம்பிள் கால்குலேஷன் பண்ண போகிறோம். அதாவது தமிழ்நாடு EB slab ரேட்டை வச்சு. இரண்டாவது என்ன பண்ண போகிறோன்னா, அந்த வீட்டில் நார்மலாக நம்ம வரக்கூடிய எலக்ட்ரிக் கன்சப்ஷன் மொத்த யூனிட்டை எந்த முறையிலெல்லாம் நம்ம குறைக்கலாம். அதாவது வீட்டு கரண்ட் நார்மலாக பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஜாஸ்தியாக வருது. ஸோ அதை எப்படி குறைக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா மின்சார நுகர்வு வந்து எப்படி அளவிடப்படுதுன்னா கிலோவாட் மணி நேரத்தில் தான் அளவிடப்படுது. இது பொதுவாக ஒரு யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பொருளை சொன்னால் ஒரு அயன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். அதோட வாட் வந்து பார்த்திங்கன்னா 1000 வாட். அதை ஒரு மணி நேரம் எரிய விடும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு யூனிட் வருது. அதாவது ஒரு யூனிட்டுங்கிறது 1 கிலோவாட் ஹவர் அப்படிங்கிறது மெஷர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு மின் கட்டண விகிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த டேபிளில் பார்த்திங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது 500 யூனிட்டுக்கு குறைவாக உள்ளதை ஒரு கணக்கீடும், 500 யூனிட்டுக்கு கூடுதலாக உள்ளதை ஒரு கணக்கீடும் பிரிச்சிருக்காங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த டேபிளில் 3 காலம் இருக்குது. மொதல் காலம் வந்து யூனிட் எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணுறோங்கிறத குறிக்குது. ரெண்டாவது காலம் 500 யூனிட்டுக்கு கீழே இருந்தால் எவ்வளோ அதுக்குள்ளே ஒரு யூனிட்டுக்குள்ளே ப்ரைஸுங்கிறத குறிக்குது. மூணாவது காலம் 500 யூனிட்டுக்கு மேலே போகும்போது அந்த வீட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோங்கிறத பற்றி குறிக்குது. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ முதல் கால அடிப்படையில் 1 to 100 unit use பண்ணாங்கன்னா 500 யூனிட்டு கீழே உள்ள வீட்டுக்கு, 500 யூனிட்டுக்கு மேலே உள்ள வீட்டுக்கு ரெண்டுக்குமே ஃப்ரீ. ஓகேங்களா. அப்புறம் 101 யூனிட்லேருந்து 200 யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 500 யூனிட்டுக்கு கீழே யூஸ் பண்ணுற வீட்டுக்கு வந்து 2 ரூபா 35 பைசா ஒரு யூனிட் வீதம் கணக்கிடப்படுது. அதாவது 101 to 200னா 100 யூனிட், 100 இன்ட்டு 2.35 அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ 500 யூனிட்டு மேலே யூஸ் பண்ணுறவங்களுக்கு 4.4 ரூபா 70 பைசா வரும். இதே மாதிரி உங்களுக்கு 201 to 400 இப்போ பார்த்தீங்கன்னா 4 ரூபா 70 பைசாவும், 500 யூனிட் கீழே யூஸ் பண்ணுறவங்களுக்கு 4 ரூபா 70 பைசா சேம் ரேட்டு வந்து 500 யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களுக்கும் வருது. அதே மாதிரி 401 to 500 unit use பண்ணுறவங்களுக்கு 6 ரூபா 30 பைசா வந்து யாருக்கு வருதுன்னா 500 யூனிட் கீழே யூஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இந்த ஸ்லாபை பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதாவது 500 யூனிட் கீழே யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதோட கட் ஆயிடுச்சு. ஸோ 500 யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களாம் காலம் நம்பர் 3, இந்த மூணாவது காலத்தில் தான் அவங்களுக்குள்ள ரேட்டு வருது. 501 to 600 பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு அவங்களுக்கு 8 ரூபா 40 பைசா வருது. ஸோ அதுக்கப்புறம் 601 to 800 அதுக்குள்ளே போயிடுச்சு அவங்க யூனிட் இருக்குன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 9 ரூபா 45 பைசா. அதே மாதிரி 801 டு 1000ன்னா 10 ரூபா 50 பைசா. 1001க்கு மேலேன்னா 11 ரூபா 55 பைசா. ஸோ இப்படி தான் ஒரு இபி வீட்டோட இபி ஸ்லாப் ரேட்டை அவங்க வந்து கணக்கிடுறாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வியூவை நம்ம அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹவுஸேங்கிற வீட்டுக்கு ஓடின யூனிட், அதாவது 499 யூனிட்டை எப்படி அதுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மொதல் காலத்தில் 1 to 100 unit ஓடினதுக்கு எவ்வளோன்னு சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா 0. ஸோ அப்போ டோட்டல் ஃபஸ்ட்டு 100 யூனிட்டுக்கு ஃப்ரீ. ஸோ செகண்டு வந்து பார்த்திங்கன்னா 101 to 200 unit, அதுக்கு ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா 35 பைசா. ஸோ 100 யூனிட்டுக்கு 2 ரூபா 35 பைசா இன்ட்டு 100ங்கிற மாதிரி கணக்கிட்டு 235 நம்மளுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 201 யூனிட்லேருந்து 400 யூனிட் வரைக்கும் கணக்கிடும்போது அதோட யூனிட் வந்து 4 ரூபா 70 பைசா. ஸோ 4.70 இன்ட்டு 200 ஈக்குவல் டு 940 ரூபா வருது. ஸோ அதே மாதிரி 401லேருந்து 499, அதாவது டோட்டலாக 99 யூனிட்டுக்கு ஒரு யூனிட் வீதம் 6 ரூபா 35 30 பைசா வீதம் வந்து கணக்கிட்டால் உங்களுக்கு 623 ரூபா வருது. ஸோ 499 யூனிட் யூஸ் பண்ண ஹவுஸ் ஏங்கிறவங்களுக்கு 1798 ரூபா 70 பைசா வந்திருக்கு. இரண்டாவது ஹவுஸ் பிங்கிற வீட்டுக்கு 1100 யூனிட் ஓடி இருக்குது. இப்போ இந்த டேபிளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ 500 யூனிட்டுக்கு மேலே போனால் இந்த ஸ்லாப். ஸோ இது செகண்ட் ஸ்லாப். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் 100 யூனிட்டுக்கு வந்து முதல் 100 யூனிட்டுக்கு வந்து 0. ஸோ 101 to 400 யூனிட்டுக்கு 4 ரூபாய் 70 பைசா பெர் யூனிட்டுக்குங்கிற ரேஷியோவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 300 யூனிட் ஓடி இருக்குது. ஸோ 300 இன்ட்டு 4.70ங்கும்போது 1410. ஸோ அதே மாதிரி 401 to 500 அதுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபாய் 30 பைசா. ஸோ இந்த மாதிரி 501 to 600, 601 to 800, 801 to 1000, 1001 to 1100. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 8025 ரூபா வந்திருக்கு. 1100 யூனிட் இந்த ஹவுஸ் பிங்கிற வீட்டுக்கு இபி ஓடினதை வச்சு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஸ்லாபை பிரிக்கிறாங்க. 500 யூனிட் கீழேயும் 500 யூனிட்டுக்கு மேலேயும் வரதை பொறுத்து ப்ரைஸ் இங்கே வந்து ஸ்லாப் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக வீட்டுக்கு வரக்கூடிய அதிக மின் கட்டணத்தை எந்த எளிய முறையில் நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி. ஸோ இப்போ பாருங்கள், இந்த அட்டவணையில் போட்டிருக்க மாதிரி முதல்ல நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆர்டினரி பல்பெல்லாம் எடுத்துகிட்டு, சாதாரண டியூப்லைட்டு, சாதாரண பல்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம LED bulb, tubes எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் நம்மளுக்கு என்னென்னா பார்த்திங்கன்னா நார்மல் பழைய பல்பு வந்து உங்களுக்கு 60 வாட்ஸ் இருக்கும். ஸோ இப்போ உள்ள எல்இடி பார்த்திங்கன்னா ஒரு 9 வாட்ஸ். ஸோ குறைஞ்சது 80 to 85% அதில் உங்களுக்கு கரண்ட்டு மிச்சமாகும். ஸோ அதே மாதிரி சிஎஃப்எல் பல்புக்கு எவ்வளோ யூஸ் ஆகுது, எல்இடி பல்புக்கு எவ்வளோ யூஸ் ஆகுங்கிற டிஃப்ரென்ஸை வந்து நம்ம இங்கே போட்டிருக்கோம். ஃப்ளோரசன்ட் டியூபுக்கு எவ்வளோ ஆகுது 40 வாட்ஸ்னால், இப்போ எல்இடி டியூப் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா 20 வாட்ஸ். ஸோ 50% கரண்ட்டு வந்து இது மூலிமா உங்களுக்கு குறைக்கப்படும். ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டர் டைப் இப்போ வருது. ஓகேங்களா? இன்வெர்ட்டர் டைப் 5 ஸ்டார் வருது. ஸோ அந்த மாதிரி மின் சாதனங்களை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 25 to 50% நம்ம மின்சாரத்தை குறைக்கலாம். ஸோ மூணாவது பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக நம்ம மிக்சி வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறோம். அது பார்த்திங்கன்னா நார்மல் மிக்சி வந்து 500 what to 750 வாட்டு, 1000 what அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம BLDC mixie grinder வாங்கி யூஸ் பண்ணோம்னா 300 வோல்ட்டுன்னு 500 வோல்ட் அதுக்குள்ளே எடுக்கும். ஸோ இது மூலிமா நம்மளுக்கு ஒரு 50% வரை மின்சாரம் மிச்சம் பிடிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற டெலிவிஷன்ஸ், எல்சிடி டெலிவிஷன், அதை வந்து நம்ம எல்இடியாக மாற்றிக்கலாம். ஸோ அது மூலிமா உங்களுக்கு 40 to 60% வந்து எலக்ட்ரிசிட்டியை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பார்ட்டில் கொடுத்துருக்க வெப்சைட் லிங்க் மூலிமா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். மேலும் யூடியூப் லிங்க் மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பார்ட்டில் பையிங் லிங்க் கொடுத்துருக்கு. ஸோ அது மூலிமா இந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் டைரெக்டாக பை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த மெத்தட் என்னென்னா, நீங்கள் வீட்டில் சோலார் பேனல் யூஸ் பண்ணியும் நீங்கள் உங்கள் வீட்டில் வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டியை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இபி ரீடிங்கை ஆன்லைன்லேயும் செக் பண்ணிக்கலாம். TNEB NETன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். ஸோ இபி சைட் வரும். ஸோ அதில் இங்கிலீஷ் வெர்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. பில் கால்குலேட்டருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பில் கால்குலேட்டர் பேஜில் டேரிஃப் செக்கில் டொமஸ்டிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. பில்லிங் சைக்கிள் வந்து பை மந்த்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கன்சியூம்டு யூனிட்டில் உங்கள் யூனிட் எவ்வளோ வந்திருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டு கால்குலேட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பில் கால்குலேஷன் எவ்வளோங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இதில் டிஸ்பிளே ஆகுது. ஸோ இதையும் வச்சு இந்த சைட்டை வச்சு நீங்கள் பில் கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும். ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.